தினகரனையும் சசிகலாவையும் நம்பிட்டாரு. இந்த 4 சைடுல இருந்து அவருக்கு துளி கூட ஹெல்ப் இல்லை.
இந்த பிரச்சனை. ம் ம்.
ஹெல்ப் பண்ற மாதிரி நடிச்சுக்கிட்டாங்க. ஜெயலலிதா அம்மா உட்காந்துருந்தாங்களோ அதே அறையை போய் அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க, அந்த சேரை உடைச்சிருக்கிறாங்க.
ஜெயலலிதா.
அதுதான் இவங்களால ஜீரணிக்க முடியல.
ம் ம். வழக்கு போட்டேன்.
நீ அதிமுக தொண்டை, அதிமுக எதுக்கு வழக்கு தொடர்ற?
ஆமாம்.
நானும் தொண்டனாட தொண்டனா இருக்கிறேன், வாய்ப்பு வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கணும்ல.
ஆ ஆ. பார்த்துக்கலாம்.
விரோதி திமுக தான். புரியுதா? அம்மா வந்து தீய சக்தின்னு சொல்லும் திமுகவை.
ம்
அது மாதிரி உள்ள இயக்கத்தை ஒட்டு உறவு வச்சுக்க கூடாது.
ம். அவங்களும் லிங்க் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமா, ஒட்டு உறவு வச்சுக்கூடாது, வச்சிருக்காரு.
ஆ. ம் ம். வச்சிருக்கேன். Mr.ஆணையர் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு நாகையார் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் விஜய்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஓபிஎஸ்ஸை பற்றி சார். சிஎம்மாக இருந்தார், துணை முதலமைச்சராக இருந்தார். ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கப்புறம் அவர் தான் வந்து ரொம்ப ஹாட் டாப்பிக்காக இருந்தார். ஆனால் இப்போ வந்து ஆள் எங்கே இருக்காருன்னே தெரியல, ரொம்ப சைலண்ட்டாக இருக்கார். எந்த நியூஸ்லையும் கிடையாது, எங்கேயுமே காணோம். சரி, என்ன தான் சார் பண்ணுறாரு ஓபிஎஸ்?
Mr.ஆணையர் நேயர்களுக்கு வணக்கம். ஓபிஎஸ் வந்து நல்லவர் தான், ஒரு நல்ல மனிதர் தான்.
ஆ. ம்
அவரை மாற்றப்பட்டது ஒரு 4 டீமு.
ம்.
முதலாவது யாருன்னா அவங்க கூட இருந்த ஒரு 4-5 பேர் இருந்தாங்க இல்லையா, அவங்களால தான்.
ஆமாம். ஆ
ரெண்டாவது பாஜக தலைமை, டெல்லி தலைமை, அவங்க கடைசி வரை உதவல.
ஆ சரி. ம் ம் ம்.
மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டு பாஜக தலைமை.
அதான் அதுவும் ரெண்டுமே. ஆ.
ஆமாம். நாலாவது பார்த்தீங்கன்னா தினகரனையும் சசிகலாவையும் நம்பிட்டாரு. இந்த 4 சைடிலிருந்து அவருக்கு துளி கூட ஹெல்ப் இல்லை.
இந்த பிரச்சனை. ம் ம்.
ஹெல்ப் பண்ற மாதிரி நடிச்சுக்கிட்டாங்க. அவர் நல்ல மனுஷன் தான், ஆனால் தேவையில்லாத இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அதிமுக துரோகம் வச்சுட்டாரு.
ஆ. இதோ.
எந்த அதிமுக இயக்கம் இவர் ஒரு டீ கடை வச்சு நடத்தினாரு, ஒரு கழக தொண்டனாக இருந்தார்.
ம் ம்
அந்த கழக தொண்டனை ஒன்றிய செயலராக்கி, சட்டமன்ற உறுப்பினராக்கி, அமைச்சராக்கி, துணை முதலமைச்சராக்கி, ஒரு கட்டத்தில் முதலமைச்சரே ஆயிட்டாரு.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
தமிழ்நாட்டில் வந்து பவர்ஃபுல் போஸ்ட் எதுனா சிஎம் தான்.
ம் ம். சிஎம். ஆமாம்.
தமிழ்நாட்டில் சிஎம் தான்.
ம்.
உச்சபட்ச அதிகாரம் உள்ள பதவிக்கு அவர் வந்துட்டாரு. அந்த வந்ததுக்கு யாரு? அதிமுக இயக்கம்.
ஆமாம்.
அந்த அதிமுக துரோகம் பண்ணக்கூடாது இல்லை, அதை சொல்லுவாங்கல்ல, இப்பெல்லாம் கர்மா உடனுக்குடனே கேட்குதுன்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி அவருக்கு ஆயிடுச்சு.
ம். ம். கேட்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ.
அவர் ஒரு நல்ல மனிதர் தான், திசை திருப்பிட்டாங்க.
ம்.
இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் மனமாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். கட்சி ஒருங்கிணைக்கணும் ஒருங்கிணைக்கணும், எல்லா அணியும் சேரணும் சேரணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அணியே இல்லைன்னு சொல்லணும் இவரு.
ஆ. ஆமாம் ஆமாம், சொல்லிட்டு அதுக்கு அவங்களோட கொடியை கூட யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, ஓபிசி கிட்ட நீதிமன்றம் மூலியமா ஒரு கொடியை பயன்படுத்தக்கூடாது, வேஷ்டி கூட கட்டக்கூடாது, அதிமுக கலரை பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு நீதிமன்ற உத்தரவு வருதுன்னா எவ்வளவு ஒரு சூழ்நிலை தெரியுமா?
கொடியை கொடியை. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம்
எங்கேயோ ஒரு மறைமுகமா அந்த கட்சிக்கு துரோகம் பண்றாருன்னு அர்த்தம். அதனாலதான் இப்படி ஒரு நீதிமன்றம் மூலியமாவே இந்த ஆணை வருது.
ம் ம் ம்
அதான் கர்மாங்கிறது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் ஓபிஎஸ் எப்ப யாரு சந்திச்சாலும் இவர் என்ன பண்ணும், நானும் உங்க மேல் தொண்டை தான், நீங்க கட்சி பணி செய்யுங்க, தனி அணி வேணாம், கோஷ்டி வேண்டாம் அப்படின்னு இவர் சொல்லணும்.
ம் ம்
அப்பதான் இவர் மேல என்ன தவறு இருந்தா கூட அதிமுக தலைமை நிர்வாகி என்ன பண்ணுவாங்க, மீண்டும் அவர் நினைச்சுக்கலாம்.
ம் ம்.
அவர் என்ன ஒரு கௌரவமா வச்சிருந்தாங்களோ அதே இடத்துக்கு மீண்டும் வரலாம்.
வரலாம்.
இவரே ஒரு குரூப்பு ஃபார்ம் பண்ணிக்கிட்டு பட்டி தொட்டியெல்லாம் போய்
பிரச்சாரம் பண்ணுறேன், தொண்டர் சேர்க்குறேன்.
தொண்டர்களை சேர்க்குறேன், மாவட்டம் மாவட்டம் தோறும் போகிறேன், அதெல்லாம் சொல்லவே கூடாது.
ஆமாம். ம்.
ரெண்டாவது சசிகலாமா இருக்கிறாங்க, அவங்க டீசெண்டாக, அதாவது எப்படின்னா நேரடி அரசியல் மறைமுக அரசியல்ன்ற ஒன்று இருக்கும்ல, ஐ மீன் நேரடி அரசியல் இவங்களால் பண்ண முடியல, மறைமுக அரசியல் நோக்கி அவங்க போகிறாங்க.
ம். ஆமாம் ஆமாம், ரெண்டு இருக்கு. ம்.
ஏன்னா அவங்களுக்கு ஏஜ் ஒரு காரணம், அந்த இது வைராக்கியம், பழைய அந்த வீரியம் குறைஞ்சிருச்சு.
சரி. ஆ. ஆமாம். ஆ.
தினகரன் வந்து தினகரன் கட்சி பொறுப்பாளரே, அதிமுக பொறுப்பாளரோ அல்ல தினகரன் இறந்த சில முக்கியமான ஆளோ, அவங்க எல்லாமே தினகரனை குறை சொல்றாங்க.
ம். ம். என்ன சார் ஆச்சு? என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள?
தினகரனை குறை சொல்றது என்னன்னா, வெளியில் பண்ற ஒரு அரசியல் வேற, உள்ளுக்குள்ள ஒரு அரசியல் பண்ணுவார்.
ஆ. ஆ, சரி. ம்.
உரிமையில் தான் சில பேர்த்த பேசுவார்.
ஓஹோ! அந்த மாதிரியா?
அதே மாதிரி அவருக்கு ஆசை வார்த்தை தூண்டி செலவு வச்சிருவாரு.
ஆ. ஓ!
செலவுன்னா சும்மா 10,000 20,000 கிடையாது, கோடிக்கணக்கான.
ம். ம்.
இந்த மாவட்டத்தில் மீட்டிங் போடு, மாநாடு போடு, அதை போடு, இதை போடு, உசுப்பேத்தி உசுப்பேத்தி அவன் கடகாரன் ஆயிடுவான்.
சரி. ம். ஆ.
கடகாரன் ஆன பிறகுதான் இவரை பத்தி தெரிஞ்சு வெளியே வருவான். குறிப்பா செந்தில் பாலாஜி, அதில் செந்தில் பாலாஜி ஒரு காலம் பல கோடி அவர்கிட்ட போய் இழந்துட்டு ஒரு கட்டத்துல தினகரன் ஜீரோ, இங்க இருக்கிறது வேஸ்ட்னு சொல்லி தான் திமுக கிட்ட வந்தாரு.
அப்படியா? செந்தில் பாலாஜி ஆ. ஆ. ம். இது வேஸ்ட்டு. ஆ.
அது மாதிரி சொல்றேன் நான். அது மாதிரி தினகரன் இருக்கிற முக்கால்வாசி நிர்வாகிகள்லாம் எடப்பாடி போய் பார்த்து சேர்ந்துட்டாங்க.
சரி. ஆ, ஆ.
சசிகலா இருக்கிற முக்கியமானாலும் போயிட்டாங்க.
வேண்டாம்.
ஓபிஎஸ் கிட்ட இருக்கிறவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா உண்மையால அதிமுக அங்கதான் இருக்காது, நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்லி போறாங்க.
ம். ம், ம், ம்.
ஓகே, அது மாதிரி தான் நான் ஓ பன்னீர்செல்வமும் அதிமுக வரணும்னு தான் நமக்கு ஆசை.
ஆமா. ஆ, அப்புறம் ம்.
ஆனா இவர் கடந்த காலம் பண்ண பிரச்சனையெல்லாம் பார்த்தா இன்னைக்கு அதிமுக தொண்டை ஓபிஎஸ் மேல வெறுப்பு இருக்கு.
ம்.
அது என்ன மாதிரி பிரச்சனைனா, கட்சி அலுவலகம் எப்பயுமே ஒரு அரசியல் கட்சியினுடைய அலுவலகம் அது ஒரு கோயிலாக கருதப்படும்.
ம். ம். ஆமா, ஆமா.
ஆனா அந்த அலுவலகத்திலிருந்து தான் நமக்கு ஒரு பதவியோ ஒரு வருமானமோ எதா இருந்தாலும் கிடைக்குதுன்னு அர்த்தம்.
வருமானமா? ஆமா. ஆமா, ஆமா.
அப்ப அந்த அதிமுக கட்சி அலுவலகம் இவருக்கு கோயில் மாரி ஓபிஎஸ்க்கு, அந்த கோயிலை போய் அடிச்சு உடைக்கலாமா?
ம், ம். கதவெல்லாம் அடிச்சு உடைச்சு ஒரு ஃபைல்லாம் எடுத்துட்டு போனாரு. ஆமா.
அது எந்த அறையில் அம்மா உட்காந்துருந்தாங்களோ, ஜெயலலிதா அம்மா உட்காந்துருந்தாங்களோ அதே அறையை போய் அடிச்சு உடைச்சிருக்காங்க, அந்த சேரை உடைச்சிருக்கிறாங்க.
எல்லாமே. ம். ஜெயலலிதா உடச்சிருக்காங்க.
அதுதான் இவங்களால ஜீரணிக்க முடியல.
ம், ம்.
இப்ப இரண்டாம் கட்ட தலைவர் அதிமுக இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாத்தையும் ஜீரணிக்க முடியாது.
சரி. ஆமா, ஆமா, ஆமா.
அதான் புகைப்படத்தை அடிச்சு உடைச்சு கிழிச்சது, சில ஆவணங்கள்லாம் தூக்கிட்டு போனது, ஆமா, அது மறக்கவே முடியாது அவங்களால.
ம். ம், ம், ம். எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆமா. ம், ம்.
சரி, அப்படிதான் இருக்குது, நான் தவறுதலா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கலாம்.
ம், ம். ம்.
அடுத்தடுத்து வழக்கு அதிமுக மேல. நீ அதிமுக தொண்டை, அதிமுக மேல எதுக்கு வழக்கு தொடர்ற?
வழக்கு போட்டு. ஆமா.
நானும் தொண்டனாட தொண்டனா இருக்கிறேன், வாய்ப்பு வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கணும்ல.
ஆ, ஆ. பார்த்துக்கலாம்.
இவ்வளவு பிரச்சனையும் பேஸ் பண்ணி ஒரு அதிமுக ஒரு நிலைப்பாடா இருக்கும்போது இவரால் ஒன்றும் பண்ண முடியல.
ம், ம்.
பாஜக தலைமை உதவி செய்ய முடியல, கடைசி வர மாநில பாஜக உதவி செய்ய முடியல, தினகரன் சசிகலா உதவி செய்ய முடியல, தொண்டர்களும் கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம். ஆமா, ஆமா.
இப்ப இவரு தனக்குத்தானே சிந்திக்க ஆரம்பிக்கிறாரு.
ம்.
தனக்குத்தானே சிந்திச்சு ஒரு முடிவு நல்லா எடுப்பா. அப்படி இடையில பசங்க குறுக்கிடுறாங்க.
ஆ, சரி.
இப்ப பசங்க ஒரு பையன் அமைதியா இருக்க சொல்ற அப்படி, ஒரு பையன் உசுப்பேத்தி விடுற அப்படி, பாத்துக்கலாம் நம்மகிட்ட நம்ம தொண்டை இருக்கு, நம்ம ஜாதி வாக்கு வங்கி இருக்கு, பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்றாங்க.
ஆமா, ஆமா. பசங்க இருக்கு. ஆமாம். ஆ சரி. ம் ம். பார்த்துக்கலாம். ம் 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 ம்
அதிமுக பொறுத்தளவுக்கு எந்த காலமும் ஜாதி அரசியல் கிடையாது.
ம் ம்.
அதனால அது ஒரு பொதுவான இயக்கம்.
சரி.
அதனால இவர் என்ன பண்ணணும், இப்போதைக்கு ஓபிஎஸ் வந்து நிதானத்தை கடைப்பிடிக்கணும், யார் சொல்றதும் கேட்கக்கூடாது, அதிமுக தொண்டனாவே இருக்கணும் பெஸ்ட்டு.
ம் ம் ம்.
ஏன்னா எம்எல்ஏ ஆனது அதிமுக இயக்கம், மந்திரி ஆன சிஎம் ஆன அது கூட விட்டுரு, பல கோடி ரூபா நீ சொந்தக்கார, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோடிக்கு நீ சொந்தக்காரரு, எப்படி வந்துச்சு உனக்கு?
அதிமுக. ஆமாம் ஆமாம் ஆமாம். பலாயிரம் கோடி இது இருக்கு இப்போ. ஆமாம் ஆமாம்.
அதனால அது அதிமுக போட்ட பிச்சை.
ம்.
அப்ப அந்த அதிமுகவுக்கு நீ விசுவாசம் தான் இருக்கணும். மறைமுகமா எங்கேயோ போய் இடைஞ்சல் பண்ணும்போது தான் அந்த பிரச்சனை ஆச்சு.
ஆமாம்.
இனிமேல் அவர் கொஞ்சம் பெருந்தன்மையா சிந்திக்க ஆரம்பிக்கணும்.
ம். சரி சார், மீண்டும் அவர் வந்து அதிமுகக்குள்ள வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா வந்து இப்போ அந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து திரும்பி சேர்த்துப்பாரா, இல்லை வந்து அதே மாதிரி வந்து இல்லை நான் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லி பழைய மாதிரியே இருப்பாரா அப்படியே?
அதாவது அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எதுவும் சொந்தமா தன்னிச்சையா முடிவெடுக்க மாட்டார்.
ம் ம் ம்.
அவர் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இப்போ எத்தனையோ அரசியல்வாதி தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க.
ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் 20-25 வருஷமா நான் அரசியல் விட்டு கவனிக்கிறேன்.
ம் ம்.
எடப்பாடி பழனிசாமி பயங்கரமான ஒரு சாணக்கியத்தனம், அது யாருக்கு வராது.
சரி. ஆ. ம் ம்
இப்போ இருக்கிற சிஎம் முதலமைச்சருக்கோ இல்லை யாருக்கும் வராது, ஸ்டாலினுக்கோ இதெல்லாம் யாருக்கும் வராது.
ம் ம்.
அதாவது அவர் வந்து பயங்கரமான ஒரு நுணுக்கமாக பல கோணத்தில் ஆராய்ஞ்சு தான் ஒரு முடிவு பண்ணுறது.
சரி சரி.
அது மாதிரி கேரக்டர் உள்ள அப்போ ஆரம்பத்துல இருந்தே.
ம் ம்
அப்போ அவர்கிட்ட அவர் தலைமையில் அதிமுக இருக்கும்போது இது எப்படி அணுகுன்னு இவருக்கு அதை விட ராஜதந்திரம் வேணும்,
ம். ஆமாம் ஆமாம். ஓபிஎஸ் அவர்களுக்கு. ஆமாம்.
ராஜதந்திரம் வேணும்.
ம் ம்.
ரெண்டாவது, என்ன எடப்பாடி நினைக்கிறாரோ அதை இரண்டாம் கட்ட தலைவர் மூலியமா தான் பேட்டி கொடுக்க வைப்பார், பேச வைப்பார்.
ஆ. பேசுவாங்க.
அரசு சார்ந்த ஊழல்கள் பட்டியல் இதெல்லாம் அவர் பேசுவார்.
ம்.
இது மாதிரி விஷயம்.
மற்ற கருத்தெல்லாம் ஜெயக்குமார் பேசுவார், மற்ற இது மாதிரி ஆட்கள் பேசுவாங்க.
ஆமாம், CV Shanmugam பேசுவார், செங்கோட்டையன் பேசுவார், செம்மலை பேசுவார், RP Udhayakumar பேசுவார்.
ஆமாம். செங்கோட்டையன் பேசுவார். ஆமாம் ஆமாம். ம் ம்.
இந்த மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர் வச்சு பேச வைப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ அதிமுக இவர் வந்து தொண்டராக பயணிக்கணும், மீண்டும் பழையபடி ஒரு மதிப்பு மரியாதையோடு இருக்கணும் அப்படின்னா ஒரு 3-4 ரூட் இருக்கு.
ம் ம். சரி. ஓபிஎஸ் அவர்களுக்கு.
ஆமாம், ஃபர்ஸ்ட் ரூட்டு, யார் இவரை வந்து சந்திக்க போனாலும் இப்போ கட்சி வேலையை பாருங்கப்பா, நானும் உங்களை மாரி தொண்டை தான்ப்பா, நமக்கு அணிலாம் இல்லைப்பா, கோஷ்டிலாம் இல்லைப்பா அப்படின்னு ஃபர்ஸ்ட் தெளிவாக பேசணும்.
சரி. ஆ ஆ. ம் ம் ம்
அது பப்ளிக்லையும் பேச ஆரம்பிக்கணும்.
ம். நானும் அதிமுக தான் அப்படின்னு.
ஆமாம், ஓகேவா?
ம். சரி.
எந்த பதவியும் எதிர்பார்க்கக்கூடாது ஃபர்ஸ்ட்டு.
ம் ம். சரி.
ரெண்டாவது, அனைத்து வழக்குகளும் ஒரு வாபஸ் வாங்கணும். மூணாவது, என்னைக்கு எம்ஜிஆர் உள்ள காலத்துலையும் சரி, ஜெயலலிதா உள்ள காலத்துலையும் சரி, எடப்பாடி உள்ள காலத்துலையும் சரி, விரோதி திமுக தான்.
ம் ம் ம்
புரியுதா?
ம்
அம்மா வந்து தீய சக்தின்னு சொல்லும் திமுகவை.
ம் ம் ம்.
அது மாதிரி உள்ள இயக்கத்தை ஒட்டு உறவு வச்சுக்கூடாது.
அவங்களும் லிங்க் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமா, ஒட்டு உறவு வச்சுக்கூடாது, வச்சிருக்காரு.
ஆ. ம் ம்.
இருக்காரு.
எத்தனையோ ஆதாரங்கள் யூடியூப்ல பாக்குறோம், இதெல்லாம் பாக்குறோம், செய்தியெல்லாம் பாக்குறோம்.
ம்.
ரெண்டாவது, அரசியல் நாகரிகத்தை வந்து ஒருத்தரை வாழ்த்துறது வேற, அது ஒரு இது, ஒரு விழாவுக்கு போய் ஒரு வாழ்த்துறது விஷ் பண்றது கை கொடுக்குறது வேற, அது நாகரிகமா நினைச்சுக்கலாம்.
ம். ஆ. ஆ.
ஆனா சில இடத்துல இவர் பர்சனலா சந்திக்கிற டீம் எடப்பாடிக்கு தெரியுது உளவுத்துறை மூலியமா. அங்க மேல்மட்டத்துல பாஜக தலைமையில யார் யார் இவர் சந்திக்கிறாரு, RS தலைவர் யார் சந்திக்கிறாரு, கீழ்மட்டத்துல திமுக தலைமையில யார் யாரு சந்திக்கிற போறாரு, பர்சனலா பேசுறாரு, இதெல்லாம் உளவுத்துறை மூலியமா எடப்பாடிக்கு போயிட்டு தான் இருக்கு.
ம். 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 எல்லாமே தெரியுது. ம். ம்.
இதை முற்றிலும் இவர் தவிர்க்கணும். மூணாவது, நான் தொண்டனாக இருக்கிறேன், சேர்ந்து பயணிப்போம், எனக்கு எந்த போஸ்ட்டும் வேண்டாம், எந்த அதிகாரமும் வேணாம் எனக்கு.
ம். ம். ம்.
நம்ம அதிமுகல அதிகப்படியாக என்ன பதவியோ அதுவும் அனுபவிச்சிட்டேன், அரசு ரீதியாகவும் அதிகப்படியாக என்ன பதவியோ அதையும் அனுபவிச்சிட்டேன், ஆனால் எனக்கு ஒன்றும் எதுவுமே தேவையில்லை, எதுக்கும் புதுசும் இல்லை, ஆனால் தொண்டனாவே பயணிக்கிறேன் அப்படின்னு வெளிப்படையாக இவர் பேட்டி கொடுக்கணும்.
ம். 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 அந்த மாதிரி கொடுத்தா அதிமுக திரும்ப சேர்த்துப்பாங்க.
கேட்டும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அது எடப்பாடி பழனிசாமி சைடு என்ன பண்ணுவாங்க, அவங்க நிர்வாகிகளை முக்கிய நிர்வாகிகளை கூப்பிட்டு அவங்க ஒரு முடிவு பண்ணுவாங்க.
ஆ. ம். ம். ம்.
அப்ப அங்க எதிர்ப்பே வந்தாலும், சில பேர்த்திட்ட இருந்து எதிர்ப்பு வந்தாலும் பெரும்பான்மை எதிர்ப்பு வராது.
அதாவது ஆ.
கொடுப்பா, ஏதோ நம்ம வீட்டுல இருந்து தான் போனாரு, வேண்டாம் வீட்டுக்கு வர நினைக்கிறாரு, நம்ம இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்ப இவர் ஆதரவு பெருக்கும்.
அப்படின்னு. ம். ம். ம்.
ஆதரவு பெருக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா கட்சியில சேர்த்துக்குவாங்க. ஆனா ஓட்டு வாங்கி பாதிச்சிடக்கூடாதுன்னு.
சரி. ஆமாம் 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 ஆமாம்.
அதுமாரி மற்றபடி ஒரு எடப்பாடி பழனிசாமிலாம் ஒன்றும் இதெல்லாம் கிடையாது.
ம்.
ரொம்ப ஒரு கொடூரமான நபர், இல்லை ஏற்றுக்க மாட்டாரு அப்படிலாம் கிடையாது.
ம்.
அவர் ஒரு சாஃப்டான கேரக்டர் உள்ளவர் தான்.
சாப்பிட்டு ம்.
எல்லா நிர்வாகியும் சேர்ந்து முடிவு பண்ணா ஏற்றுக்குவார். இதெல்லாம் ஓபிஎஸ் பண்ணாருன்னா அதிமுகவும் ஒருமித்த கருத்தோடு அவங்களும் செயற்குழு பொதுக்குழு கூட்டி மாநில நிர்வாகி, மாவட்ட நிர்வாகி, ஒன்றிய நிர்வாகிகளை கூப்பிட்டு ஒரு பேசி கலந்து ஆலோசித்து அவரை உள்ள கொண்டு வருவாங்க.
ம். ம். ம்.
இவரை உள்ள கொண்டாந்தா அவங்க உறுப்பினராக வச்சிருக்க மாட்டாங்க எப்பயுமே.
ம்.
அதனால அவருக்கு தகுந்த மரியாதை அதுல கொடுப்பாங்க, அதுக்கு தகுந்த பதவி தானா வரும்.
மரியாதை.
உண்மை தொண்டனாவே இவர் இருக்கணும்.
சரி சரி. எந்த ஒரு இடத்துல சார் இபிஎஸ் அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் பிரச்சனை வெடிச்சு?
எந்த இடத்துல வெடிச்சதுன்னா, இபிஎஸ் சிஎம்மா இருக்கும்போது மேலவை எம்பி தேர்தல் வந்துச்சு.
ஆ.
அப்ப வந்து அதிமுக சைட்ல இருந்து ஒரு 3 எம்பி போகணும். எடப்பாடி வந்து ஒரு பட்டியல் தராரு, 3 பேர் முக்கியமான உழைச்சவங்க, நீண்ட காலமா அந்த கட்சிக்கு விசுவாசியா இருந்தவங்க, எவ்வளோ தேர்தலை சந்திச்சவங்க, அந்த கட்சியாக சிறைக்கு சென்றவங்க, இதே மாதிரி உண்மையான உழைப்பாலே ஒரு 3 பேர்த்த பட்டியல் சொல்றாரு.
ம். ஆ. ம். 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 ம்.
ஆனா அப்ப ஒருங்கிணைப்பாளர் இதான் இணை ஒருங்கிணைப்பாளர்ங்கிறதுனால 2 பேரும் கையெழுத்து போடணும்.
ஆமாம் ஆமாம்.
இவரு போடல கையெழுத்து. இவர் கையெழுத்து போடாததுனால மீண்டும் இவர்கிட்ட ஒரு ஃபைலு, ஏன் போடலன்னு சொன்னா என் ஆதரவாளர் ஒருத்தர் போடுங்கன்னு.
ம்.
சரி, உங்க ஆதரவாளர் யாரோ உழைச்சவங்களை சொல்லுங்கன்னு சொன்னா அவர் தர்மன் யாரோ ஒருத்தர் சொன்னார்.
ம். சொல்லு.
அதாவது கட்சிக்கு அறிமுகம் இல்லை, அவர் கஷ்டப்பட்டார் என்னன்னு தெரியாது, அவரை பத்தி அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் அறிமுகம் இல்லை, ஒருத்தர் சொன்னாரு.
ம். ம். ம்.
சரின்னு ஓகே போட்டுட்டாரு. ஆனா அதை உடனே சொல்லி முடிச்சிருந்தா பரவாயில்ல, தேர்தல் கேட்டு முடியிற நாள்ல ஃபைனல் பண்றாங்க. அந்த ஒரு சங்கடம் எழுதிட்டு போனாங்க, அது ஒரு சங்கடம்.
லாஸ்ட் வரைக்கும் இழுத்துட்டு போனாங்க அந்த டைமில். ஆமாம்.
அப்புறம் எந்த ஒரு அறிக்கையை மாவட்ட செயலாளரையோ மாநில செயலாளர்களோ இல்லை யாரோ பொறுப்பாளர்களோ நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நீக்கிறதுக்கு எதுக்கா இருந்தாலும் ஓபிஎஸ் போனாவே 4 கணக்குல கிடக்குமா, ஒரு முடிவு அறிவிக்க முடியல.
ஆ. ம்.
அப்ப இப்படியே போனுச்சுன்னா எலெக்ஷன் பாதிக்கும், ஏதாவது ஒருத்தருடைய கண்ட்ரோல்ல வரணும்
அப்படியே விட்டுருவாரு. ஆமாம் ஆமாம்.
ஆமாம். ஆ.
ஒருத்தருடைய தலைமையில வந்தாதான் அவங்க சொல்றது இறுதியா இருக்கும், மற்றவங்க தொண்டர்கள்லாம் கேட்பாங்க.
ம். ம் ம்.
அப்ப இரட்டை தலைமை வேணாம், ஒற்றை தலைமை வேணும்.
இதெல்லாம் வேணும் அப்படின்னு.
இந்த ஒற்றை தலைமை வேணுங்கிற ஒரே ஒரு கோஷத்துல கிட்டத்தட்ட இருக்கிற மாவட்ட செயலாளர்ல, அன்னைக்கு இருந்த மாவட்ட செயலாளர்ல ஒரு 75-80% ஒற்றை தலைமை வேணும்னு தான் முடிவு பண்ணி கேட்டாங்க.
ம். கஷ்டப்பட்டாங்க முடிவு பண்ணி.
கேட்கும்போது இவர் எடப்பாடி ஓகே, பொதுக்குழு செயற்குழுல பார்த்து முடிவு பண்ணிக்கலாம், இப்ப எதுவும் அதை பத்தி பேசிக்க வேண்டான்ட்டாரு.
ம். ம். ம் ம். சரி
ஆனா இந்த இரண்டாம் கட்ட தலைவர்லாம் பேட்டி தர ஆரம்பிச்சாங்க. வெளியில பேட்டி தரவும் அவரு கொஞ்சம் எதிர்ப்பு பேட்டி கொடுத்தாரு.
சரி.
அவர் பொதுக்குழு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கூட்டுறாங்க.
ம்.
கூட்டும் போது அந்த அசம்பாவிதம் எல்லாம் பார்த்து தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுல இருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா பிரிவாகி இப்ப ரொம்ப விரோத மாதிரி ஆயிடுச்சு.
சரி பாய்.
ஆனா எந்த இடத்துலயும் இவர் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப அநாயகமா பேசிக்கல.
ஆமாம் ஆமாம்.
ஓபிஎஸ் சைட்ல இருந்து கொஞ்சம் அதிகமா பேசிட்டாங்க.
ம் ம். ஆமாம்.
அங்கதான் அவங்க ரெண்டு பேர்த்து கருத்து விட ஆனது காரணம்.
ம்
அதனால மீண்டும் பொதுக்குழு கூட்டி அவரை இணைக்கிறதை குறித்து பரிசீலனை பண்ணுவாங்க.
ம்.
ஒருமித்த கருத்தோடு வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்லணும்.
சரி சார், வந்து அவங்க நேரத்தை ஒதுக்கி பதிலளிச்சிருக்கோம். நன்றி சார்.
நன்றி.
சரி மக்களே, இது மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் இன்னொரு சந்திக்கிறேன் உங்களை வந்து. அது வரைக்கும் Mr.ஆணையர் சேனலை மறக்காமல் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.